இன்றைய Panjangam ஆகஸ்ட் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆவணி மாதம் நான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை, சதயம் நட்சத்திரம், தேய்பிறை பிரதமை திதி இரவு எட்டு மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை, அதன் பிறகு துதியை திதி. யோகம் சரியில்லை. கடகராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று ஸ்ரவண பகுளம், காயத்ரி ஜபம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை நேரம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு செவ்வாய், சிம்மத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சந்திரன், மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுடைய வியாபார விஷயமாக எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகளும் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் சிலரிடம் பகைமை பகைமை பாராட்டுவதற்குண்டான சூழ்நிலை அமையும். அதனால தேவையில்லாத எதிர்ப்பை சம்பாதிக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அனாவசியமாக வார்த்தைகளை விடாதீங்க. இன்னைக்கு பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிர்ப்புகளை சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். குறிப்பாக ரொம்ப நாளாக பழகிட்டு இருக்க பழகி இருந்தவங்ககிட்டயே உங்களுக்கு இன்னைக்கு மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அலுவல் ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குறிப்பாக சொல்லணும்னா உங்களை பற்றி பெருமையாக எல்லாரும் பேசுவாங்க. இன்ஃபேக்ட் யாருக்கிட்ட நீங்கள் சண்டை போட போகிறீங்களோ, யாருக்கிட்ட சண்டை போடுறீங்களோ அவர்களே உங்களை பற்றி பெருமையாக பேசுவார்கள். ஆனால் சொல்லக்கூடிய வார்த்தைகள், அவர்கள் யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். அதனால் மனஸ்தாபத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவல் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும்னு சொன்னேன். அதனால் வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றகரமான செய்திகள் வரும். புதிய வேலையில் அமர்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடந்த கால பெருமைகளை பேசி இன்று நேரத்தை விரயமடை விரயமாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது பெருமை பேசுவீங்க, கடந்த கால பெருமை, எங்கள் அப்பா அப்படி, எங்கள் அம்மா அப்படி, எங்கள் தாத்தா பாட்டி பெரிய கோடீஸ்வரங்கன்ட்டு உங்களுடைய கடந்த கால பெருமைகளை பேசுவாங்க. இன்னைக்கு நம்ம என்னங்கிறத தெரிஞ்சுக்க மாட்டீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சிலரின் நக்கல் பேச்சுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சக பணியாளர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய வியாபார வளர்ச்சிக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்திக்கலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு புதிய வேலையில் அமர்வதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன் பிறந்தவருடன் இருந்து வந்த மனஸ்தாபத்தை போக்கக்கூடிய சூழ்நிலை அமையும். தாயாரின் ஆலோசனையின் பேரில் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உடன் பிறந்தவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதே சமயம் வீடு மனை சார்ந்த விஷயங்களில் சில மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். குழந்தைகளின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுகின்ற நாள்.
ரிஷப ராசி. தசமஸ்தானத்துல சனி சந்திரன் சேர்க்கை அலைச்சலை தரக்கூடிய வகையில் இருக்கு. இன்னைக்கு அலைச்சல் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும், வேலை பளு ஜாஸ்தி இருக்கும். இது பத்தாதுன்னு உங்களுடைய தாயாருடனான மனஸ்தாபம் சற்று அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் உங்க உங்களுக்கும் உங்க தாயாருக்கும் மத்தியஸ்தம் பண்றதே உங்க அம்மா தான், உங்க அப்பா தான். அதனால அப்பா கிட்டையும் தேவையில்லாம வாக்குவாதம் பண்ணாம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல, அதாவது இடம் சார்ந்த விஷயங்கள்ல இன்று உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கும் செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுகின்ற ஒரு சஞ்சலமான நாள். தேவையில்லாத வார்த்தை விரயங்கள், அதுவும் தேய்பிறை சந்திரன் ஆயிட்டாரு, அதனால தேவையில்லாத வார்த்தை விரயங்கள் ஏற்படும். இன்று பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்களின் போது பொருட்களின் மீது கவனமாக இருப்பது நல்லது. இன்று உங்களுடைய உடன் பிறந்தோரின் தேவைகளை பூர்த்தி செய்தால் ஓரளவுக்கு குடும்பத்தில் சப்போர்ட்டிவான சூழ்நிலைகள் இருக்கு. வியாபார விஷயத்தில் பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக கடின உழைப்பு தேவைப்படும் சூழ்நிலை உள்ள நாள். ஆனால் அதே சமயம் உங்களுக்கு சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகி மரியாதைகள் கூடுவதற்குண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் இன்று அனாவசிய செலவுகள் குழந்தைகள் மூலமாகவோ தாயார் மூலமாகவோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் பராமரிப்பு செலவுகள் வண்டி வாகன வகையிலும் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீடு மாற்றம் அல்லது வீடு சம்பந்தப்பட்ட வீடு வாங்குறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தாயாருடனான மனஸ்தாபத்தை போக்குவதன் மூலமாக குடும்பத்தில் சந்தோஷத்தை வரக்கூடிய வரவழைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிதுன ராசி. பாக்கியஸ்தானத்துல பாக்யாதிபதி சனியோடு சேர்ந்த சந்திரன் குடும்பத்துல தந்தையுடன் இருக்கின்ற மனஸ்தாபத்தை போக்குவதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். தந்தை ஒரு பக்கம், சகோதரர்கள் ஒரு பக்கம், உங்க அம்மாவும் நீங்களும் ஒரு பக்கமா இருப்பீங்க. இதனால குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரிவினைகளை களைவதற்கு இருவரும் முயற்சி எடுப்பீர்கள். நன்மைகள் ஏற்படும். தடைப்பட்ட பாக்கியங்கள் நடந்து ஏறுவதற்கான வாய்ப்புகள் அமைகின்ற ஒரு நல்ல நாள். தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக பெருமைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அயல் தேச தொடர்புகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குறிப்பா உங்களுக்கு பண வருமானம், தொழில் ரீதியான புதிய முதலீடுகள் அல்லது தொழில் ரீதியான புதிய டெக்னிக்கல் நோஹவ், அதாவது அறிவு சார்ந்த அனுபவங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக கடுமையான பணி சுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணிச்சுமையின் காரணமாக வீட்டு விஷயத்தை கூட கவனிக்க முடியாத சூழ்நிலை இருக்கு. இளைய சகோதர சகோதரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். குடும்பத்தில் தாயாரின் தேவைகளுக்கு பூர்த்தி உங்களால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. உங்களுக்கு இது நாள் வரை இருந்து வந்த மனச்சுமைகள் விலகிறதுக்குண்டான வாய்ப்பு ஏற்படும். தந்தையுடன் மனஸ்தாபம் இருந்ததுன்னா இன்னைக்கு அனாவசியமான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் மூலமாக வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இன்று குடும்பத்தில் ஓரளவுக்கு நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் நிதானத்தோட செயல்பட்டீங்கன்னா பெருசா நஷ்டம் ஏற்படாது. கடக ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். எட்டாம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை, குடும்பஸ்தானத்துல மூன்று கிரக சேர்க்கை, லாபஸ்தானத்திலிருந்து செவ்வாயின் பார்வையும் கூட. அதாவது இரண்டாம் இடத்திற்கு மூன்று பிளஸ் ரெண்டு பிளஸ் ஒன்று ஆறு கிரகங்களின் தொடர்பு இருக்கு. அதனால குடும்ப விஷயத்துல நீங்க நிறைய பேர் குறுக்கீடு இருக்காங்க. குடும்ப விஷயத்தை வெளியில பேசாதீங்க. வெளி விஷயத்தை, அஃபிஷியல் விஷயத்தை குடும்ப குடும்பத்துல பேசாதீங்க. இன்னைக்கு நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிர்ப்புகளை சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். அஃபீஷியலாகவும் சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல, அலுவலக ரீதியான வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு தவறான குறிப்புகளை கொடுப்பதன் மூலமாக கண்டனத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நிதானம் தவறும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கஷ்டப்பட்டாவது காப்பாற்றிப்பீங்க, ஆனால் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. உங்களுடைய தந்தை வழியில இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தை மூலமான சில உதவிகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆலோசனைகள் கொடுத்து உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக சில எதிர்ப்புகள் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். எதிரிகள் தேவையில்லாத பேச்சுக்களை பேசுவார்கள். அவர்கள் அவர்களுக்கு நீங்கள் பதில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் வாயை வச்சு சும்மா இருக்க மாட்டீங்க. நீங்கள் எதையாவது சொல்ல போக புதுசு புதுசாக வில்லங்கத்தை கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனாவசியமான பேச்சுக்களை தவிர்த்தால் மன நிம்மதி ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் கணவன் மனைவி உறவுல அல்லது சக பணியாளர்கள் உறவுல தேவையில்லாத விமர்சனங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு வீட்டுக்கு வேலைக்கார மாட்டேன் நீங்கள் ஏதாவது கொஞ்சம் கோபமாக பேசுனீங்கன்னா அவங்க அப்படியே பொருள் அப்படியே வச்சுட்டு வேட் வேலையை விட்டு நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனாவசியமான சஞ்சலம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. குழந்தைகள் விஷயத்தில் சற்று வளர்ச்சி ஏற்படும். அதனால் குழந்தைகளால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். குடும்ப விஷயத்தில் குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் அல்லது கணவன் மனைவி உறவுல மூன்றாம் நபர் தலையீடு இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமான ஒன்று. சிம்ம ராசி, இன்று உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய, குடும்ப உறுப்பினர்களின் சந்திப்பு நிகழக்கூடிய சந்தோஷகரமான நாள். கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை அதிகரிக்கும். சக பணியாளர்களின் உதவியை கொண்டு தொழில் ரீதியான முன்னேற்றங்களை காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வேலை இல்லாதவர்களுக்கு நண்பர்களின் உதவியை கொண்டு வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அனாவசியமான மன வருத்தங்கள் தந்தை மூலமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று ஆரோக்கியத்திலோ இல்லை உங்கள் அப்பா கூட சண்டை போடுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் எந்த பாதிப்புகளும் இல்லை, அதனால் கவலைப்பட வேணாம். குழந்தைகளின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பும் இருக்குது. குழந்தைகளின் மேல் படிப்பு, குழந்தைகளின் திருமணம் சார்ந்த செலவுகள் போன்ற ஏதாவது ஒரு சுப செலவு ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுவதிலிருந்த தொய்வுகள் விலகும். பண வருமானம் ஏற்பட்டாலும் குடும்பத்தில் உறவுகளின் வருகை, சந்தோஷமான செலவுகள் ஏற்படுகின்ற வகையில் கையிருப்புகள் கரையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பாலினத்தவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. கணவன் மனைவி உறவுல இன்னைக்கு சற்று ஈகோ அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணையின் அன்பிற்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். நேத்திக்கு வரைக்கும் நீங்களும் உங்கள் வாழ்க்கை துணையும் சண்டை போட்டிருப்பீங்க, நீங்களும் உங்கள் அப்பாவும் சண்டை போட்டிருப்பீங்க. இன்னைக்கு எந்த விதமான சண்டையும் இருக்காது, சந்தோஷமாக இருப்பீங்க. ஆனால் அங்கங்கே ஈகோ கிளாஷ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் விட்டு கொடுத்து செல்வதற்கு முயற்சி எடுங்க. இன்னைக்கு சுகங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் நற்செய்திகள் வரும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. தன வருமானம் ஏற்படுகின்ற நல்ல நாள். கன்னி ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கையில் சேர்க்கைக்கு மூன்று கிரக பார்வை, அதாவது விரயஸ்தானத்திலிருந்து மூன்று கிரக பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். வீடு மனை வண்டி வாகனம் அலுவலகம் சார்ந்த தேவைகள் பூர்த்தியாகும். அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குழந்தைகளின் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நல்ல செய்தியும் இருக்கும், ஆனால் தேவையில்லாத செலவும் இருக்குது. அதனால செலவை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு மா பாருங்க. அதே சமயம் அலுவல் ரீதியான அலைச்சல்கள் அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவுல விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குறிப்பாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். உங்கள் வாழ்க்கை துணை, நீங்கள் நீங்கள் ஒரு லேடியாக இருந்தீங்கன்னா உங்களுடைய வா ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறாரோ அதில் இருக்கிற நியாயத்தை எடுத்துக்கிட்டு பேசணுமே தவிர வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. வீண் பேச்சுக்களை ஏற்படுத்தினால் உங்களுக்கு விரயங்கள் ஏற்படும், அனாவசியமான செலவுகள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அல்லது வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக பண இருப்புகள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு அனாவசியமான செலவுகள் ஏற்படும். இந்த செலவெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு யோசனை தோணும், இதெல்லாம் எதுக்கு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய தொழில் ரீதியான முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வெளிநாட்டு தொடர்புகள், வெளியூர் பிரயாணங்கள் மூலமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாயார் மூலமான நல்ல செய்திகள் மன நிம்மதியை தரும். அலுவல் ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த தடுமாற்றங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும். நீங்கள் வியாபாரியாக இருந்தால் புதிய முதலீடுகள் செய்வதற்குண்டான சூழ்நிலைகள் ஏற்படும். அது உங்களுக்கு வளர்ச்சியை தரும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வழக்குகளில் வெற்றி செய்திகள் வருவதற்கான ஏற்பாடுகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். கடன் சார்ந்த விஷயங்கள், எதிரிகள் சார்ந்த விஷயங்கள், உங்கள் ஆரோக்கியத்தில் ஏதாவது சுணக்கம் இருந்ததுன்னா அது சம்பந்தப்பட்ட செய்திகள்லாம் உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில சமயம் வீண் அபவாத பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக தந்தை விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவர் தான் உங்கள் பேரில் தப்பான குற்றச்சாட்டு சுமத்துவார். திடீர்னு நான் உங்கள்கிட்ட கொடுத்த பணத்தை நீ ஏமாற்றிட்ட, இல்லை செலவு பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அதனால் அதுக்கு கணக்கை மட்டும் கவனமாக வச்சுக்கோங்க. துலாம் ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை. இதனால வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அலைச்சல், அதிக முதலீடுகள் தேவைப்படும். இன்னைக்கு பணம் தண்ணியாக செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட இருக்கிறவங்களை நம்பி எந்த பணத்தையும் கொடுத்துடாதீங்க. ஏன்னா நீங்கள் யார் கூட ஒர்க் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ இல்லை யார் கூட ஒர்க் பண்ணுறீங்களோ அவர்கள் உங்களுடைய பணத்தையோ அல்லது உங்கள் கணக்கில் பணத்தை எடுத்தோ செலவுகள் செய்துவிட்டு அதுக்கு க கணக்கே இல்லாமல் வச்சுருப்பாங்க. கவனமாக இருந்துக்கோங்க. யாரை நம்பியும் பணத்தை கொடுத்துடாதீங்க. இன்று உங்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கௌரவ பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்பட்டாலும் விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய சக பணியாளர்கள் அல்லது உங்கள் வாழ்க்கை துணை வாழ்க்கை துணை ஏமாந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க யாருக்கிட்டையும் பணத்தை பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஈடுபடுத்தாமல் பார்த்துக்கிறது அவசியம். உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்களில் பாதிப்புகள் இருக்காது. கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும் இன்று எதிர்ப்புகள் குறைந்து வலு சேர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தோரால் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகிறதுக்குண்டான வாய்ப்பு ஏற்படும். ஆனால் நண்பர்கள் அல்லது சக பணியாளர்களின் உதவிகள் மூலமாக தான் இது நடக்கும். ஸோ அவனால் அதனால் அவங்க சொல் பேச்சு கேட்டு கொஞ்சம் நிதானமாக யோசித்து செயல்படுங்க. குடும்பத்தில் தேவையில்லாத ஆர்குமெண்ட்ஸ் இருந்ததுன்னா அந்த ஆர்குமெண்ட்ஸை தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வீண் பேச்சுக்கள் உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கும். அதை அதே சமயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு கௌரவம் உயர்வதன் மூலமாக உங்களின் உறவினர்கள் மத்தியில் உங்களை மரியாதையுடன் நடத்துவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் இருந்த சிக்கல்களை தீர்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் அல்லது பூமி தொடர்பான விஷயத்தில் சில திடீர் முடிவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஆனால் அலைச்சல் ஜாஸ்தி இருக்குது. உங்கள் கௌரவத்தை பாதிக்காத வகையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. பதவி சார்ந்த வேலை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு வார்த்தைகள் உங்கள் வார்த்தைகளுக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய யோகமான நாள்.
விருச்சிக ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை. இன்று அலுவல் ரீதியாக கடின உழைப்பு தேவைப்படுகின்ற சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அலைச்சல் இருக்கும், வேலை பளு இருக்கும், உடல் சோர்வு இருக்கும், தாயாருடனான சிறு மனஸ்தாபம் இருக்கும். இப்படி எல்லா விஷயமும் இருந்தாலும் ஆனால் எதுலேயும் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது. குறிப்பாக நீங்கள் அஃபீஷியலாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ் கிட்ட நிதானத்துடன் பேசுங்கள். அவர்களுடைய தவறுகளை பெரிதுபடுத்தி பேசாதீர்கள். ஏன்னா சில பேருக்கு இந்த மாதிரி பேசும்பொழுது வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய தொழிலையோ இல்லை வியாபாரத்திலோ புதிய மாற்றங்களை செய்வதன் மூலமாக கடின உழைப்பின் மூலமாக வருமானத்தை ஈட்டுவதற்குண்டான யோகம் ஏற்படும். காரிய வெற்றி ஏற்படும். சக பணியாளர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவங்க கொஞ்சம் ஹீட்டட் ஆர்குமெண்ட் பண்ணினாங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய இரு விஷயத்தில் இருக்கிற நியாய தர்மத்தை எடுத்துக்கிட்டு அனாவசியமான வாக்குவாதத்தை தவிர்த்தால் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் அல்லது வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். அந்த ஆலோசனையின் பேரில் உங்களுடைய வேலையில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலோ அல்லது வியாபாரம் தொழில் சார்ந்த விஷயங்களிலோ கடின உழைப்பை தரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மேல் அதிகாரிகளின் அதிருப்திக்கு சூழ்நிலை சாதகமாக இருக்கு. அதிருப்தி சூழ்நிலை சாதகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இன்று வழக்கு சார்ந்த விஷயங்கள் வெற்றியை தரும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனமாக இருக்கணும். குறிப்பாக உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயம் மனக்கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வண்டி வாகன வகையில் உங்களுக்கு அனாவசிய அலைச்சல் அல்லது எங்கேயாவது ஸ்கிராட்ச் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. நிதானத்துடன் செயல்பட வேண்டும். அலுவலக ரீதியாக வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாகவும் சரி வியாபார ரீதியாகவும் சரி பெரிய மாற்றங்களை சந்திக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சக பணியாளர்கள் அல்லது உங்களுடைய ஆலோசகர்களின் பேச்சை கேட்டு நடப்பது நல்லது. பெரிய மனிதர்கள் உங்களை பாராட்டி பேசுவார்கள். அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும் அஃபீஷியலாக உங்களுக்கு வளர்ச்சி இல்லைங்கிற ஒரு சின்ன வருத்தம் இருக்கும். ஆனால் இந்த வருத்தம் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன்னா வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக சில மாற்றங்களை செய்வதன் மூலமாக புதிய வளர்ச்சியை காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு நெகிழ்ச்சியான தருணமாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உறவினர்களை சந்தித்து பேசுவீர்கள். அதுவும் குறிப்பாக நீங்கள் அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களா இருந்தால் உங்களுடைய நீண்ட நெடிய பால்யகால நண்பர்களையோ அல்லது உறவினர்களையோ சந்தித்து பேசுவீர்கள். கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. நெகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
குடும்பத்தில் உறவுகளின் வருகை காரணமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் நீங்கள் வியாபாரியாக இருந்தால் வியாபாரத்தில் கொஞ்சம் அலைச்சலை சந்தித்தீர்கள் என்றால் உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். நான் அலைய மாட்டேன் சார், அலைச்சல் இல்லாமல் நான் சம்பாதிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுவது தாமதமாகும். அதே சமயம் உங்களுடைய கடன் பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அந்த வரக்கூடிய பணத்தை வச்சு தான் நீங்கள் கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் அலைச்சலை சந்தித்தீர்கள் என்றால் இன்று கடனையும் அடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். தந்தை பட்ட கடனையும் அடைப்பீங்க. அதனால் சில சமயம் தந்தையிடம் சற்று முரண்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்துவதற்கும் வாய்ப்பு இருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கடன் அடைப்பீங்க. ஆரோக்கியத்தில் இருந்த செலவுகள் குறையும். பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்களை போக்குவதற்கும் முயற்சிகள் எடுக்கலாம். மொத்தத்தில் இன்று உங்களுக்கு மன அமைதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதிகமான வேலைப்பளு இருந்ததுன்னா உடல் அசதி ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அடுத்தவங்க கிட்ட பேசும்போது சந்தோஷமா பேசுவீங்க. உங்க அப்பாவே கேட்பாரு, ஏம்மா என்கிட்ட ஏப்பா இப்படி இப்படி என்கிட்ட சண்டை போடுற அப்படின்னு. அந்த அளவுக்கு அவர்கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். அதே சமயம் உங்களுடைய சக பணியாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக அவர்களிடம் நல்ல பெயர் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். மொத்தத்தில் அஃபீஷியல் சைடில் நீங்கள் நல்லவர், ஆனால் வீட்டில் நீங்கள் நல்லவரா கெட்டவராங்கிற கேள்வி எழுப்ப எழுப்பக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக அரசு அதிகாரிகள் மூலமாகவோ அல்லது உங்களுடைய மேல் அதிகாரிகள் மூலமாகவோ நற்செய்திகள் வரும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்பட்டு அதனால உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மதிப்பு மரியாதை உயரும் நாள். மகர ராசி. குடும்பஸ்தானத்துல தேய்பிறை சந்திரன், அனாவசிய வார்த்தை விரயங்கள் ஏற்படும். குடும்பத்துல எதிரிகளிடம் பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை நடத்தினீங்கன்னா நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் அனாவசியமா விரயமாகுமே தவிர உங்களுக்கு காரிய பலிதம் ஏற்படாது. ஆனா உங்களுக்கு பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக அரசு அதிகாரிகள் மூலமாக உதவிகள் கிடைத்து அல்லது அரசியல் துறை மூலம் அரசியல் துறையில் இருப்ப நபர்களின் இருக்கும் நண்பர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நற்செய்திகள் வரும். ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று வீண் வார்த்தை விரயங்கள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகள் அல்லது அரசாங்க பேங்க்குக்கோ இல்லை வங்கி பிரைவேட் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கோ நீங்கள் செலுத்த வேண்டிய பாக்கிகளுக்காக இன்று அலைச்சலை சந்திப்பீர்கள். அலைச்சல் காரணமாக உடல் சோர்வு ஏற்படும். ஆனால் கடனை அடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். கடன் மூலமான லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனாவசிய வார்த்தை விரயங்கள், குறிப்பாக குழந்தைகளுடன் வாக்குவாதங்கள், உடன் பிறந்தோருடன் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் இருந்த சிக்கல்கள் தீரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. ஆனால் குடும்ப எதிரிகளிடம் அனாவசியமான வார்த்தை விரயங்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா நீங்கள் பாயிண்டாக பேசணும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் சம்பந்தமில்லாத விஷயமா இருந்ததுன்னா உங்கள் பேரில் இருக்கிற மரியாதை குறைவதற்கும் வாய்ப்பு இருக்கு. பண விரயம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூர்வீக சொத்து விஷயத்திலோ அல்லது வியாபார விஷயத்திலோ உங்களுக்கு இன்னைக்கு பதட்டமான சூழ்நிலை ஏற்படும். வாங்கின வட் கடனை வட்டிக்கு வட்டி கொடுத்துருப்பீங்க, ஆனால் நீங்கள் எதுவுமே கொடுக்கலன்னு சொல்லிட்டு உங்கள் பேரில் ஒரு குற்றச்சாட்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது வாங்கின கடனை திருப்பி கொடுத்துருப்பீங்க, ஆனால் அந்த கடனை கொடுக்கலன்ட்டு யாராவது உங்கள் பேரில் குற்றச்சாட்டு சொன்னால் எந்த அளவுக்கு கோபம் வருமோ அந்த அளவுக்கு ஒரு பதட்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வார்த்தை விரயங்கள், பண விரயங்கள் ஏற்பட்டு எதிரிகளின் செயல்பாடுகளின் மூலமாக முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். கும்ப ராசி. ராசியில சனி சந்திரன் சேர்க்கை, சப்தமஸ்தானத்துல மூன்று கிரக சேர்க்கை. இன்னைக்கு எல்லாரு கூடயும் இருப்பீங்க, ஆனா எல்லாருக்கிட்டையும் சந்தோஷமா செயல்படுவீங்க. சிலரின் செயல்பாடுகளை விமர்சனம் செய்வீர்கள். குதர்க்க வார்த்தைகள் பேசி அடுத்தவர்களின் மனதை மனதை காயப்படுத்துவீர்கள். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவிலும் புதிய மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பட் இருந்தாலும் தேவையில்லாத மனஸ்தாபங்களை ஏற்படுத்திக்கிறதுக்கு நீங்களே காரணமாக இருப்பீங்க. பூமி தொடர்பான விஷயத்தில், தொழில் தொடர்பான விஷயத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல மருத்துவ உதவிகள் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாயார் மூலமான சொத்துக்கள் கிடைப்பதற்குண்டான முயற்சிகள் அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை விஷயத்துல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க பேர்ல தப்பு சொன்ன நபர்கள் உங்களின் தவறுகளை இல்லை, அது உண்மை இல்லை அப்படின்னு தாம் சொன்ன பொய்ய ஒத்துக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. முன்கோபத்துடன் செயல்படுவீர்கள். அந்த கோபத்தை உங்களுக்கு சாதகமாக மாத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சக பணியாளர்களின் எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு எதிரிகளை எதிரிகளை கூட மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. பண விவகாரங்களில் நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் வளர்ச்சி ஏற்படுகின்ற தன்னம்பிக்கை தரக்கூடிய யோகமான நாள். நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. புதிய தொழில் அமைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் சார்ந்தவர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், அரசு அதிகாரிகள் போன்ற விஷயங்களில் உங்களுக்கு எதிர்மறை பலன்கள் ஏற்படும். நீங்களே இந்த இந்த துறையில் இருந்தீங்கன்னா அரசு அதிகாரியாகவோ இல்லை அரசியல் துறை சார்ந்தவர்களாகவோ இருந்தால் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களால உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் மேலும் சிக்கலை ஏற்படுத்தாமல் பார்த்துக்கிறது நல்லது.
தொழில் ரீதியாக சுய முடிவு எடுக்கக்கூடிய யோகமான நாள். மீன ராசி. விரயஸ்தானத்துல சனி சந்திரன் சேர்க்கை உங்களுக்கு குழந்தைகள் சார்ந்த கவலைகளை ஏற்படுத்தும் அல்லது செலவுகளை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு பண இழப்பு ஏற்படுறதுக்கு, பண முடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்தோருக்கு செலுத்த வேண்டிய பழைய பாக்கிகளை, கடன் பாக்கிகளை செலுத்துவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. குழந்தைகள் மூலமான உதவிகள் மூலமாகவும் உங்களுடைய கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களுடைய நீண்ட நாள் மருத்துவ செலவுகள் இன்னைக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மருத்துவ ரீதியான டெஸ்ட் ஏதாவது இருந்ததுன்னா அதை இன்னைக்கு பண்ணிக்கோங்க, தாராளமாக பண்ணுங்க. நெகட்டிவ் பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் குறைவாக உள்ள நாள். பூரட்டாத நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மனை, வண்டி, வாகனம், அலுவலகம் சார்ந்த விஷயங்கள்ல பராமரிப்பு செலவுகள் அல்லது படாடோப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் ஜாஸ்தியாயின்னு இருக்கு. கடனை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, இல்லாட்டி சிக்கல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானத்தை காட்டிலும் வருமானத்தில் தடை இருக்கு. வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானத்தில் தொய்வு ஏற்படுகின்ற சூழ்நிலை, அதாவது குடும்பத்துக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படும். குழந்தைகளின் தேவைகளுக்காக குழந்தைகள் எங்கேயாவது வெளியூருக்கு போறாங்கன்னா அவர்களுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலும் திடீர் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகன வகையில பராமரிப்பு செலவுகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. சிலருக்கு புதிய வண்டி வாகம் வாங்கும் யோகம் ஏற்படும். அதற்கான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சுக அதிகரிப்புக்காக செலவுகள் ஏற்படும். ஒன்னா உங்களுடைய ஆரோக்கியத்திற்காகவோ அல்லது உங்க வீட்டு வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதற்காகவோ செலவுகள் ஏற்படும். அதற்காக சில நண்பர்களிடம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அளவுக்கு மன வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனாவசியமா அவங்க விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க, உங்களுக்கு தான் மன உளைச்சல் ஏற்படும். நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.